வணக்கம். M T S YouTube channel Vasagam பூமி செய்திகளை வழங்குவது நான் உங்கள் சரண்யா தமிழ் வாசகம்.
என் பேர் சித்ரா. மாத்தூர் காமராஜர் நகர், மாத்தூர் காமராஜர் நகர் அதில் இருக்கிறோம் நாங்கள். இந்த இடத்துல பள்ளம் நோண்டி ஒன்றரை மாதம் ஆகுதுங்க. ஒன்றரை மாசமா நாங்கள் இவ்வளோ லோல் பட்டுன்னு கிடக்குறோம். யாருமே எதுவும் வந்து கண்டுக்கிறதே கிடையாது. கார்பரேஷன்காரங்களுக்கு ஃபோன் போட்டு போட்டு பார்த்து எடுக்கிறதும் கிடையாது, வந்து பார்க்கறதும் கிடையாதுங்க. இதில் வந்து வயசானவங்க ரெண்டு மூணு பேர் விழுந்து வாரி நாங்களே ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போய் சேர்த்துக்கிறோங்க. குழந்தைங்களும் காலையில் ஸ்கூல் போகும்போது ரொம்ப கஷ்டப்படுதுங்க. கொஞ்சம் நீங்கள் தான் எதனா அரசாங்கம் பார்த்து ஏற்பாடு பண்ணணும்.
ரோஜனா ஆட்டோ கிட்ட ஆட்டோ.
என் பேர் நிர்மல். ஆஹ் இந்த காமராஜர் நகர் மணலி மாத்தூரில் இருக்கேன். இங்கே வந்து ஒன்றரை மாதம் மேலே ஆகுது. ஆனால் எந்த ஸ்டெப்பும் இல்லை. வந்தாங்க, அப்போ தோண்டி போடுறதுக்கு மட்டும்தான் சீக்கிரமாக வேலை நடந்தது. அதுக்கப்புறம் எந்த வேலையும் நடக்கலை. டெய்லியும் ஒரு ஆட்டோ இல்லை ஒரு காரு கன்ஃபார்மாக மாட்டுது. நான் தான் எடுத்து விட்டுட்டு இருக்கேன். ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. அதனால கார் வெளில வந்துடுது. இல்லாட்டி என்ன பண்ண முடியும்? அவங்க அப்படியே தனியாக தான் தவிக்கணும். அவங்க உட்காந்துட்டு என்ன பண்ணுறது? எதுவும் பண்ண மாட்றாங்க. வந்து சீக்கிரமாக பார்த்தா எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டெய்லியும் இந்த சைடு ஸ்கூலுக்கு போகிற பசங்க இருக்காங்க. ஹாலிவுட் ட்ரீ எங்கள் ஸ்கூல் இருக்குது, அதுக்கு போகிறதுக்கு ஆள் இருக்காங்க. ஆனால் இங்கேருந்து போக முடியல யார். அதே மாதிரி அதே மாதிரி ரெண்டு மூணு பேர் விழுந்துட்டாங்க. கூப்பிட்டு போயும் ஹாஸ்பிட்டலும் பார்த்தாச்சு. ரெண்டு பேர் ரெண்டு பேரில் நிறைய பேர் பசங்க கூட கீழே விழுந்துடுறாங்க. ஸ்கூல் போக முடியல, எதுவும் பண்ண முடியல. ஒரு டெம்போ ஒரு நாள் ஃபுல்லாக மாட்டி இருந்தது. அதுக்கப்புறம் தான் ஒரு ஜேசிபி வந்து தான் எடுத்ததே தவிர வேறு யாரும் எதாலையும் பண்ண முடியாது எதுவுமே.
अब बोले हम तमिल तो पतक बुटक ना होला। अब था बोलगा तो था गाड़ी नहीं पचे जॉन करना किदा कन था पर था बोलगा नहीं वीडियो में था अब गाड़ी मत पचे जॉन करना फोटो के था गाड़ी छोड़ दो।
இது உங்கள் எம்டிஎஸ் சேனல்.